அன்பிற்குரிய சிம்மராசி அன்பர்களே, பங்குனி மாதம் உங்களுக்கு எப்படிங்கிறத ஒரு சின்ன விளையாடில் முடிச்சிருவேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பண்ணுங்கள். சுற்றி உள்ளவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வைங்க. எல்லாருக்கும் எல்லாமும் கிடைச்சிட எல்லாம் வல்ல இறைவன் கட்டளைப்படி செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். அதுவும் அதிகபட்சம் 3.5 நிமிஷம்தான், அதுக்குள்ளே முடிச்சிருவேன். சிம்ம ராசிக்கு 2இல் கேது, 8இல் ராகு, 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் அங்கே இருக்கும் கேது குடும்பத்தில் குழப்பம், மனஸ்தாபம், புரிதலின் பிரச்சனை போன்ற சங்கடங்களை தருவார். 10ஆம் இடத்து குரு 2ஆம் இடத்தை பார்ப்பதால் ஏதோ பிரிவினை இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. 7 உள்ள சனி கணவன் மனைவிக்குள் தேக ஆரோக்கியத்தில் மருத்துவ சூழல் உண்டு பண்ணணும். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது போல பங்குனி மாதம், லெவலாக பார்த்துங்க. அதே சமயம் திருமண வயது ஒட்டிய ஆண்கள் பெண்களுக்கு திருமண தாமதத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் லேட்டாகுமா இருந்தாலும் இந்த மாதம் கடைசியில் இந்த சனி பெயர்ச்சி முடிஞ்ச பிறகு பார்த்துக்குவோம். 2 கூடிய புதன் 8இல் நீச்சம், வக்ரம். மேலே கூறிய குடும்ப சங்கடத்திற்கு புதன் நீச்சமும் வக்ரமும் ஒரு காரணம். மாத பிற்பாதியில் சூரியனும் 8இல் மறைவு. ஒரு நேரம் சுறுசுறுப்பாக செயல்பட்டாலும் ஒரு நேரம் மந்தமாக இருக்கும். அலைச்சலும் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளால் சில சங்கடங்களும் உண்டாகும். சிலருக்கு கூட்டு குடும்பத்திலிருந்து தனி குடித்தனம் செல்லும் அமைப்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு காரண காரியம் இல்லாத கோபதானங்களை சந்திக்க நேரிடும். அதனால் கொஞ்சம் வாயை குறைச்சிங்க, அதிகமாக பேசாதீங்க. சிம்மராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது, பார்த்துங்க. ஏன்னா உள்ள சூழ்நிலை சொல்லிவிடணும், அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் மாறிக்கணும். வேறு ஒன்றும் கிடையாது, பெரிய விஷயம் கிடையாது. அதுவே போகிற போக பழகி போடும். கஷ்டமாக இருந்தால் கஷ்டங்களே பழகி போடும், அதுக்கு அவர் இன்பம் இருப்ப அதுவும் பழகி போடும். அதே மாதிரி தான் எல்லாமே. 3 கூடிய சுக்கிரன் 8இல் மறைந்தாலும் உச்சம், வக்ரம், உடன் பிறந்த வகையில் விரைய செலவு ஏற்படலாம். கொஞ்சம் லெவலாக, அதாவது பணப்பற்றாக்குறைலாம் ஏற்படுமா. அதனால் கொஞ்சம் எல்லாம் வல்ல குபேர கணபதி, மகா கணபதி, கணபதியை வழிபடுங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் கணபதி நீக்கி விடுவார். கணபதியை நம்பினோர் கைவிடப்படார். சிம்மராசி நண்பர்கள் வந்து கண்டிப்பாக கணபதியை வழிபட்டாகணும். வழிபடுங்க, சிறப்பாக இருக்கும். நீங்கள் கணபதி வழிபடணுன்னா நீங்கள் போய் உளுந்து உளுந்து காலைல அவரை பார்த்தோன்னா தலையில் வச்சு நமஸ்காரம் பண்ணுங்க, ஒரு 2 கொட்டை போடுங்க தலையில்.
போட்டு முடிஞ்ச வரல விளக்கேற்றுங்க. விளக்கேற்றில குடும்ப உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். எல்லா வல்ல இறைவன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் அதாவது எல்லாமே நல்லதாக சொல்லி நல்லாதே நடந்திருந்தால் எதுவுமே நமக்கு தெரியாது. இன்பம் துன்பம் இரண்டும் இருக்கும், அதுதான் வாழ்க்கை. அதனால் இந்த மாதம் செவராக கொஞ்சம் சுதாக இருக்குது, பார்த்துங்க. சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளம். திருச்சிற்றம்பலம்.